அனைவருக்கும் வணக்கம். ஸோ TNPSC ஊழல்களை வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஒவ்வொரு ஊழலாக நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இன்று வந்து தினமொரு ஊழல் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து டிஎன்பிஎஸ்சி என்ன ஊழல் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற நம்ம பார்க்குறோம். இந்த அரசாங்கம் பதவியேற்ற பின்னர் தலைமைச் செயலகத்தில் டைரக்ட் ஏஎஸ்ஓ நேரடி அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் ஏஎஸ்ஓ பதவிக்கு இதற்கு முன்னாடி ஒரு தேர்வு வைத்து செலக்ட் பண்ணிக்கிறாங்க. ஆல்ரெடி கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருக்கணும், அதாவது அசிஸ்டண்ட்டாக ஒரு ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கணும், அப்படின்னா ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாம்ஸ் இருக்குது. குரூப் ஃபோரில் ஒரு அஞ்சு வருஷமோ இல்லைனா குரூப் டூ ஏல ஒரு ரெண்டு வருஷமோ ஒர்க் பண்ணியிருக்கணும். அந்த அரசு அலுவலர்கள் மட்டும்தான் தலைமைச் செயலகத்துக்கு டைரக்ட் ஏஎஸ்ஓ அப்படிங்கிற எக்ஸாம் எழுத முடியும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த கவர்மெண்ட் வந்த புதுசில் அந்த எக்ஸாம் கால்ஃபர் பண்ணாங்க. ஜூனியர் அசிஸ்டண்ட்டும் அந்த எக்ஸாம் எழுதினாங்க, அசிஸ்டண்ட்டும் வேலை பார்க்குறவங்க அந்த எக்ஸாம் எழுதினாங்க. ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஒர்க் பண்ணுறவங்க இந்த வேலைக்கு எக்ஸாம் எழுதினாங்க. அசிஸ்டண்ட்டாக மினிமம் ரெண்டு இயர்ஸும் வேலை பார்த்தவங்க அந்த எக்ஸாம் எழுதினாங்க. ஸோ ஒரு கவர்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக ஒரு அஞ்சு வருஷம் வேலை பார்க்குறாங்க. அவங்க வந்து ஏஎஸ்ஓ எக்ஸாம் டேரெக்டாக எழுதுறதுக்கு ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வேலை பார்க்குறாரு அப்படின்னா அந்த என்ஓசிலாம் வாங்குறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. தாசில்தார் வந்து டேரக்ட் செக்ரட்டரியேட் போயிட்டு என்ன செய்ய போகிற, இங்கேயே இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். பிடிஓ அப்படி தான் சொல்லுவார், சூப்பர்னு அப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ அவங்களெல்லாம் மீறி அந்த என்ஓசியை வாங்கி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணாங்க. பட் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க, வேலைக்கு ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ புதுசாக இதே மாதிரி குரூப் ஃபைவ் ஏ சர்வீஸ் தலைமைச் செயலக பணி அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி வந்து எக்ஸாம் கால்ஃபர் பண்ணுறாங்க. இதில் மிகப்பெரிய ஒரு அநீதியை இழைத்திருக்கிறார்கள். அதாவது மொத்தம் எழுபது ஒரு வேகன்சி நீங்கள் வச்சுக்கோங்க, ஒரு எழுநூறு பேர் செவன் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் எழுதியிருக்கிறாங்க. அதில் ஒரு முந்நூற்றம்பது பேர் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக இருந்திருப்பாங்க, ஒரு முந்நூற்றம்பது பேர் அசிஸ்டண்ட்டாக இருந்திருப்பாங்க. குரூப் டூ ஏல ரெண்டு வருஷமாக ஒர்க் பண்ணியிருக்கணும். குரூப் ஃபோரில் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக ஒரு ஃபைவ் இயர்ஸாக ஒர்க் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த எக்ஸாமினேஷன் கால்ஃபார் பண்ணும் பொழுது டிஎன்பிஎஸ்சி வந்து குரூப் ஃபைவ் ஏ சர்வீஸ் தலைமைச் செயலக பணி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்வீஸ் குவாலிஃபிகேஷன் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு பேச்சுலர் டிகிரி படிச்சிருக்கணும். அது போக drafting experience for a period of not less than five years in the post of junior assistant and or assistant or in both post taken together. அதாவது ஃபைவ் இயர்ஸாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூனியர் அசிஸ்டண்ட்டாகவோ அசிஸ்டண்ட்டாகவோ இல்லைன்னா ரெண்டும் சேர்த்து என்ன கொடுத்துருக்குறாங்க, ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக ஒரு அஞ்சு வருஷம், அப்படி இல்லாட்டா அசிஸ்டண்ட்டாக ஒரு அஞ்சு வருஷம், அப்படி இல்லை ரெண்டும் சேர்த்து ஒரு அஞ்சு வருஷம். ரெண்டு சேர்த்து ஒரு அஞ்சு வருஷம் அப்படின்னா ஒருத்தர் குரூப் ஃபோரில் செலக்ட் ஆகிருப்பார், ஜூனியர்ஸ்னால் செலக்ட் ஆகிருப்பார், ஒரு மூணு வருஷம் ஒர்க் பண்ணியிருப்பார், அப்புறம் குரூப் டூ ஏ செலக்ட் ஆகிருப்பார், ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணியிருப்பார். ஸோ இந்த மாதிரி ஒரு அஞ்சு வருஷம் இருக்கிறவங்க டைரக்ட் ஏஎஸ்ஓ போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, டிஎன்பிஎஸ்சி நோட்டிஃபிகேஷன் டிஎன்பிஎஸ்சியுடைய நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்துடைய நோட்டிஃபிகேஷன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளிவந்த ஒரு நோட்டிஃபிகேஷன். அதற்கு வந்து T N P S C கொடுத்துருக்கிற education qualification okay, degree, service qualification வந்து பார்த்தீங்கன்னா not less than five years for the po இந்த போஸ்ட் ஆஃப் ஜூனியர் அசிஸ்டன்ட். ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக அஞ்சு வருஷமா, அப்படி இல்லைன்னா அசிஸ்டண்ட்டாக ஒரு அஞ்சு வருஷம், இல்லைன்னா ரெண்டு பதவியும் சேர்த்து ஒரு அஞ்சு வருஷம், மொத்தத்தில் அஞ்சு வருஷம் வேலை பார்த்துருக்கணும். அஞ்சு வருஷம் கவர்மெண்ட்டில் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாகவோ இல்லைன்னா அசிஸ்டண்ட்டாகவோ இல்லை ரெண்டு சேர்த்தோம். அப்போ என்ன ஆயிருக்கும் அப்படின்னா ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக அஞ்சு வருஷம் வேலை பார்த்தவங்க எல்லாருமே இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணாங்க. ஈவன் இதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணில் கூட ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்த நிறைய பேர், அஞ்சு வருஷம் வேலை பார்த்த நிறைய பேர் இந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி தலைமைச் செயலகத்தில் அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதில் கிடைக்காதவங்க அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த எக்ஸாம் எழுதுறாங்க. ஒரு எழுநூறு பேர் எழுதுறாங்க, செவன் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ். இதற்கு சென்னை மட்டும்தான் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் சென்டர். ஸோ ஒரு மூணு மாதம் எல்லோரும் உட்காந்து படிச்சிருக்கிறாங்க. அஞ்சு வருஷமாக ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்தவங்க அல்லது அஞ்சு வருஷமாக அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்தவங்க, இல்லை ரெண்டு சேர்த்து அஞ்சு வருஷம் வேலை, எல்லாரும் கஷ்டப்பட்டு உட்காந்து படிச்சிருக்கிறாங்க. என்ஓசி வாங்குறதா சாதாரண விஷயம் கிடையாது. சென்னைக்கு வந்து எழுதணும், அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த எக்ஸாம் எழுதியிருக்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த எக்ஸாமினேஷன் ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. பத்து நாள் கூட சொல்ல முடியாது, ஒன் வீக் முன்னாடி வந்துச்சு. ஒன் வீக்குக்கு முன்னாடி இந்த எக்ஸாமினேஷன் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறாங்க. இந்த எக்ஸாமினேஷனோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வீக் முன்னாடி பப்ளிஷ் பண்ணுறாங்க. ஒன் வீக் முன்னாடி இந்த எக்ஸாமினேஷன் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ இதில் வந்து ஒரு ஜூனியர் அசிஸ்டன்ட் ஒருத்தர் இந்த எக்ஸாம் எழுதியிருக்கிறாரு, கண்டிப்பாக வரும்னு நினச்சிட்டு இருக்கிறாரு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. முந்நூற்றம்பது பேர் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்தவங்க எழுதியிருக்கிறாங்க, முந்நூற்றம்பது பேர் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்தவங்க எழுதியிருக்கிறாங்க. மொத்தம் எழுபது போஸ்ட் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க, ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்தவர், ஜூனியர் அசிஸ்டண்டாக வேலை பார்த்தவர், இவருக்கு ரிசல்ட் எப்படி வந்திருக்குது? Not eligible as per Tamil Nadu secretariat service rules. Tamil Nadu secretariat service rules படி நீங்கள் எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, சொல்லிட்டாங்க. தமிழ்நாடு செக்ரட்டரியேட் சர்வீஸ் ரூல்ஸ் படி நீங்கள் எலிஜிபிள் இல்லைன்னு சொல்லி ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்த ஒருத்தர், அஞ்சு வருஷம் வேலை பார்த்த ஒருத்தர், அவருக்கு இப்படி சொல்லிட்டாங்க. இவரை வந்து எக்ஸாமினேஷன் அப்ளை பண்ண வச்சு, எக்ஸாமினேஷன் எழுத வச்சு, என்ஓசி கஷ்டப்பட்டு வாங்க வச்சு, நல்ல மார்க் எடுத்திருக்காரு அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். நல்ல மார்க் எடுத்தும் கடைசி இவருக்கு result not eligible as per secretariat service rules அப்படின்னு சொல்லி T N P S C கொடுத்துட்டாங்க. இந்த ரிசல்ட் வந்து சப்போஸ் ஒரு லாஸ்ட் மந்த் இருபத்தி ஏழாம் தேதி இந்த ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்கன்னு வைங்களேன். அதற்கு ஒரு நாள் முன்னதாக, இங்கே தான் நீங்கள் வந்து பார்க்கணும், அதற்கு ஒரு நாள் முன்னதாக ஒரு அடண்டம் ரிலீஸ் பண்ணுறாங்க. குரூப் ஃபைவ் ஏ சர்வீஸ் அப்படின்னு போட்டுட்டு இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு அடண்டம் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, candidate shall hold the post of assistant in Tamil Nadu ministerial judicial ministerial service As on the crucial date, okay, on the date of notification அதெல்லாம் கொடுத்துட்டு the drafting experience mentioned in para shall be taken only for assessing the service qualification. நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அந்த அடண்டம்ல வந்து candidates shall hold the post of assistant, junior அசிஸ்டண்ட்டை காணும். நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணும் பொழுது அஞ்சு வருஷம் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்தவங்களும் அப்ளை பண்ணலான்னு சொல்லிட்டு ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி assistant Tamil Nadu minister service, judicial minister service, அந்த டேட் நோட்டிஃபிகேஷன் எல்லாம் சொல்லிட்டு shall be taken only for assessing the service qualification. ஏன் எக்ஸாமினேஷனுக்கு எழுதும் பொழுது ஜூனியர் அசிஸ்டன்ட் எலிஜிபிள்னு சொல்லிட்டு ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணும் பொழுது அசிஸ்டன்ட் மட்டும்தான் சொல்றதுக்கு என்ன காரணம்? As per the secretariat service rules நீங்கள் வந்து எலிஜிபிள் இல்லைன்னு சொல்லி இந்த எக்ஸாம் எழுதின எல்லா ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கும் இவங்க வந்து ரிசல்ட்டை வந்து மூடு விழா பண்ணிட்டாங்க. ஏன் இந்த சர்வீஸ் ரூல்ஸ் வந்து போன வருஷம் இல்லையா? போன வருஷம் இந்த எக்ஸாம் நடந்துச்சு. போன வருஷம் இந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணவங்க ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக நிறைய பேர் வேலை பார்த்தவங்க இந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி போயிருக்கிறாங்களே, இந்த வருஷம் மட்டும் ஜூனியர் அசிஸ்டன்ட் எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் நிர்ணயம் செய்வதற்கு காரணம் என்ன? அப்போ நிர்ணயம் செய்யறீங்க அப்படின்னா எக்ஸாமினேஷன் நோட்டிஃபிகேஷன்ல நீங்கள் கொடுத்துருக்கணும். பட் நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் அப்படி கொடுக்கல. நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் என்ன கொடுத்துருக்கிறீங்க? Drafting experience for a period of not less than five years in the post of junior assistant or assistant. Notification கொடுக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்தானாலும் ஓகே, அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்தானாலும் ஓகே. ஆனால் ரிசல்ட் பப்ளிஷ் ஒரு பப்ளிஷ் பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ஜூனியர் அசிஸ்டன்ட் எலிஜிபிள் கிடையாது, அசிஸ்டன்ட் மட்டும்தான் சொல்றதுக்கு காரணம் என்ன? இது மிகப்பெரிய ஒரு முறைகேடு, மிகப்பெரிய மோசடி. ஜூனியர் அசிஸ்டன்ட் ஒரு முந்நூற்றம்பது பேர் எக்ஸாம் எழுதி இதனால வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க யாருக்குமே ரிசல்ட் வரல. ஸோ ஒரு எழுநூறு பேர், செவன் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் எழுதின எக்ஸாமில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜை ஜஸ்ட் ஒரு அடண்டம் போட்டு இவங்க அப்படி வெளியே அனுப்பிட்டாங்க. இப்போ ரிமைனிங் இருக்கிறது ரிமைனிங் ஃபிஃப்டி பர்சன்ட் முந்நூற்றம்பது பேர் தான். அந்த முந்நூற்றம்பது பேரில் எழுபது போஸ்ட் எப்படி எடுக்கணுங்கிறது TNPSC க்கு தெரியும். இது வந்து இது தவறு, மிகப்பெரிய ஒரு தவறு. ஒருத்தர் வந்து சும்மா இருக்கிறவனை சொரிஞ்சு விட்ட கதை இது. அவன் பாட்டு சும்மா இருந்திருக்கிறான். அவனை வந்து நீ டேரெக்டாக ஏஎஸ்ஓ ஆயிரலாம்ப்பா, அஞ்சு வருஷம் சர்வீஸ் முடிச்சிருக்க, எக்ஸாம் எழுதி அவனை கூட்டு வந்து மூணு வருஷம் உட்கார வச்சு படிக்க வச்சு அவனை எக்ஸாம் எழுத வச்சு மூணு மாதம் உட்காந்து படித்து எக்ஸாம் எழுதி நல்ல மார்க் வரும், ரிசல்ட் வரும் அப்படின்னு அவர் எதிர்பார்த்துட்டு இருக்கிற சமயத்தில் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு முந்தின நாள் நீ எலிஜிபிள் இல்லைன்னு சொன்னால் இதை கேட்கறதுக்கு நாதியே கிடையாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா? இதே தவறு தான் போன வருடம் நடைபெற்ற குரூப் டூ ஏ தேர்வு ரிசல்ட்டு, ஜூனியர் கோஆபரேட்டிவ் ஆடிட்டர் எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்துக்கும் அதிகமான பதவி ஜூனியர் கோஆபரேட்டிவ் ஆடிட்டர் பிகாம் மட்டும் தான் எலிஜிபிள். அந்த ரிசல்ட்டை ரெண்டு வருஷம் கழிச்சா நீங்கள் பப்ளிஷ் பண்ணீங்க. போன ஜூன் இருபத்தி ஐந்து அந்த டேட்டில் வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு அந்த போஸ்ட் நீங்கள் கொடுத்தாச்சு. எல்லாரும் ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுதினாங்க, மெயின் எக்ஸாம் எழுதினாங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அது இதுன்னு போய் அந்த வேலையை வாங்கியிருக்கிறாங்க. லாஸ்ட் இயர் ஜூன் இருபத்தி அஞ்சு ஜூலை வாஸ் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ண போகிற சமயத்தில் வேலை கொடுத்ததுக்கு அப்புறம் இருபத்தஞ்சாம் தேதி வேலை கொடுக்குறீங்க, ஜூலை ஃபஸ்ட்டு ஜாயின் வேலை கொடுத்ததுக்கு அப்புறம் ஜூலை ஒன்றாம் தேதி ஜாயின் பண்ணக்கூடிய சமயத்தில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தது ஜூன் ஜூன் இருபத்தி அஞ்சு.
வேலைக்கு ஜாயின் பண்ண வேண்டியது ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்கு. இந்த இடைப்பட்ட நாட்களில் திடீர்னு நீங்களாம் எலிஜிபிள் கிடையாது, நீங்கள் பிகாமில் ஆடிட் படிச்சிருக்கீங்க, நீங்கள் பிகாமில் ஃபினான்ஸ் படிச்சு ஏதோ ஒரு கதையை சொல்லி ஒரு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவரை நீங்கள் என்ன பண்ணீங்க, ரிஜெக்ட் பண்ணீங்க. மீண்டும் ஒரு நூற்றி ஐம்பது பேர் நீங்கள் சேர்க்குறீங்க. எந்த பேசிஸில் சேர்த்தீங்க? அந்த நூற்றம்பது பேருக்கு மட்டும் அந்த சர்வீஸ் ரூல்ஸு, அந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அந்த பிகாம் அதெல்லாம் எப்படி வந்துச்சு? ஸோ TNPSC வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு அடண்டம் ரிலீஸ் பண்ணி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பீப்புளை வெளியே அனுப்புகிறாங்க. இதை கேட்கறதுக்கு யாருமே கிடையாது. நான் கேட்குற நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பாக இதில் தலையிட வேண்டும். மிகப்பெரிய அளவில் முறைகேடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம், இரண்டாயிரத்தி இருபதாம் வருடம் அப்போது குரூப் ஒன் தேர்வு முறைகேடு நடந்தது, குரூப் ஃபோர் தேர்வு முறைகேடு வந்தது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை சிபிஐ விசாரணை பண்ணுவோம்னு சொன்ன முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தன் தற்போது கடந்த நான்கு வருடங்களாக TNPSC நடைபெறக்கூடிய முறைகேடுகளுக்கு கண்டிப்பாக சிபிஐ விசாரணை வைக்க வேண்டும். இப்போ வந்து இந்த பாதிக்கப்பட்ட முந்நூற்றம்பது பேர் கோர்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிட் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன வேறு வேலையே இல்லையா? சும்மா இருக்கிறவங்க அந்த எக்ஸாம் எழுத வச்சது யாரு? TNPSC. ஸோ இது வந்து எந்த பேசிஸில் இவங்க பண்ணுறாங்க? அதாவது எக்ஸாமினேஷன் அப்ளை பண்ணும்போது நீ ஜூனியர் அசிஸ்டண்டாக இருந்தாலும் சரி, அசிஸ்டண்டாக இருந்தாலும் சரி, அஞ்சு வருஷம் வேலை பார்த்த அப்படின்னா இந்த எக்ஸாம் நீ எழுதலாம்னு சொல்லியாச்சு. ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா candidate shall hold post of assistant. ஏன் இங்கே ஜூனியர் அசிஸ்டன்ட் எப்படி நீங்கள் இதை எடுத்தீங்க? ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு தவறு. ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு இழைக்கப்பட்ட ஒரு அநீதி. எக்ஸாம் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி எக்ஸாம் எழுதுனா முந்நூற்றம்பது ஜூனியர் அசிஸ்டன்ட் வெளியே அனுப்பிட்டு அசிஸ்டண்ட்டை மட்டும் வச்சு நீங்கள் எக்ஸாம் நடத்துறீங்க அப்படின்னா, அந்த ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணுறீங்க அப்படின்னா முந்நூற்றி ஐம்பது ஜூனியர் அசிஸ்டண்ட்டை ஏன் எக்ஸாம் எழுத வச்சீங்க? அவருடைய கால காலத்தை ஏன் விரயமாக்குனீர்கள்? அப்போ ஒரு முந்நூற்றம்பது பேரை நீங்கள் வெளியே அனுப்பிட்டீங்கன்னா இரு மிச்சம் இருக்கக்கூடிய முந்நூற்றம்பது பேரை வச்சு அதில் ஒரு இவங்களுக்கு தேவையான ஆட்கள் எழுபது பேரை செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நான் ஓப்பனாக குற்றம் சாட்டுறேன். TNPSC ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹரிச்சந்திர வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களாம் கிடையாது. இவங்க ஏகப்பட்ட முறைகேடு பண்ணியிருக்கிறாங்க. நாளைக்கு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுறேன். இவங்க முகத்திரையை கிழிக்கிறதுக்கு நாளைக்கு நான் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுறேன். நீதிபதிகள் நியமனத்தில் அந்த அளவுக்கு ஊழல் பண்ணியிருக்காங்க TNPSC. சிவில் ஜட்ஜ் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு ஊழல் தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடையாது. அப்படி ஒரு ஊழல் பண்ணியிருக்கிறாங்க TNPSC. வழக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிருக்குது. உச்சநீதிமன்றம் TNPSC மண்டையில குட்டி ஒழுங்காக வேலை கொடுக்குறியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்குது. அந்த வீடியோ நாளைக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரப்பூர்வமாக ரிலீஸ் பண்ணுறேன். அட்லீஸ்ட் இதை பார்த்தாவது இதை பார்க்கக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், இந்த நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மிகப்பெரிய அளவில் TNPSC முறைகேடு நடந்து கொண்டிருக்கிறது. எக்ஸாம் எழுத வச்சு முந்நூற்றம்பது ஜூனியர் அசிஸ்டண்ட்டை ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி அவங்க எலிஜிபிள் இல்லைன்னு சொல்கிறது, அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா as per secretariat rule, as per secretariat rule அப்படின்னு ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லியாச்சு. Secretariat rule not eligible as per Tamil Nadu secretariat service rule. இந்த as per Tamil Nadu secretariat service rule அப்படிங்கிறது போன வருஷம் இல்லையா? அப்போ போன வருஷம் மட்டும் எப்படி ஜூனியர் அசிஸ்டன்ட் நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க? அஞ்சு வருஷம் ஜூனியர் அசிஸ்டண்டாக வேலை பார்த்தவங்க டேரக்ட் செக்ரட்டரியேட்டில் ஏஎஸ்ஓ வேலை பார்க்கலாம் அப்படிங்கிற ரூல்ஸ் வந்து போன வருஷம் இருந்துச்சு, இந்த வருஷம் காணாம போயிடுச்சு. அப்போ இந்த வருஷம் காணாம போனதுக்கு காரணம் யார்? அதிகாரிகள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதில் வந்து உள்ள நுழைஞ்சு மூக்கு நுழைஞ்சு அவர்கள் இஷ்டப்படி நிறைய முறைகேடுகளை செய்து இந்த மாதிரி செலக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டை நாங்கள் வைக்கிறோம். சென்ற வருடம் ஜூனியர் கோஆபரேட்டிவ் ஆடிட்டர் அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டு எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி அலாட்மெண்ட் ஆர்டர் கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு நூற்றம்பது பேர் ரிஜெக்ட் பண்ணுறீங்களே, ஏன் ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுதும்போது தெரியல, மெயின் எக்ஸாம் எழுதும்போது தெரியல, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிடும்போது தெரியலையா? ரெண்டு வருஷமா அவங்களை காக்க வச்சு கடைசி ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணி வேலை கொடுத்ததுக்கு அப்புறம் ஜாயின் பண்ணதுக்கு முன்னாடி வெளியே அனுப்புறீங்க. அதற்கு காரணம் யார்? இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரூல்ஸ் நாங்கள் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம்னு சொல்லி மாணவர்களுடைய வாழ்க்கையில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஒன்றும் கடவுள் கிடையாது. ஒரு தடவை ஐஏஎஸ் சர்வீஸ் வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் ஒன்றும் கடவுள் கிடையாது. TNPSC என்பது அரசியலமைப்பால் உருவாக்கப்பட்ட அமைப்பு. அந்த அமைப்பிற்கு ரூல்ஸ் இருக்குது, ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அதுபடி நீங்கள் வேலை பார்க்கணும், அதுதான் உங்கள் வேலை. அதை விட்டு விட்டு திடீர்னு ரூல்ஸை மாற்றுறது, திடீர்னு அதை மாற்றுறது இதை மாற்றுறது, பிறகு எக்ஸாம் எழுத வைக்கிறீங்க ஸ்டூடெண்ட்ஸை, அவங்களே கஷ்டப்படுத்துறீங்க. இதை தான் நம்ம கேட்குறோம். ஸோ TNPSC முறைகேட்டுக்கு வந்து அளவே இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. இதற்கு நாளைக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன், தயவுசெய்து எல்லாருமே பாருங்கள். சிவில் ஜட்ஜ் எக்ஸாமில் அந்த அளவுக்கு முறைகேடு பண்ணியிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் வழக்கு போயிருக்கிறது. ஏன் அவதூறு பரப்புரை நீங்கள் சொல்கிறீங்க, நான் ஆதாரத்தோடு நாளைக்கு நான் நிரூபிக்கிறேன். TNPSC முகத்திரையை நாளைக்கு நான் கிழிக்கிறேன். Stay tuned on Natraj Academy YouTube channel. நன்றி.